வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகத்திலிருந்து நிறைய சுற்றுலா ரயில்கள், அதாவது தனியார் ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆனால் இத்தனை சுற்றுலா ரயில்கள் இயக்கிய பிறகுமே கேரளாவிற்கு இப்போது தான் முதல் முறையாக தனியார் ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. அதுவும் ஜூன் 4ஆம் தேதி இயக்கப்பட இருக்கிறது. தமிழக மக்களை விடவும் அதிகமான பேர் கேரளாவில் ரயிலை பயன்படுத்துவோர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் நிறைய ரயில்களும் தமிழகத்தை விடவும் கேரளாவுக்கு தான் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாரத் கௌரவ் என்கின்ற தனியார் ரயிலை தமிழக மக்கள் பயன்படுத்தும் அளவிற்கு கேரள மக்கள் பயன்படுத்துவதற்கு கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் ஆகிவிட்டது அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணிக்கணும். இந்த ரயிலானது கேரளாவில் திருவனந்தபுரத்தில் இருந்து கிளம்பி கொல்லம், எர்ணாகுளம், கோட்டயம் வழியாக காசர்கோடு வரைக்குமே பயணிகளை ஏற்றிக்கொண்டு கோவா வரைக்கும் செல்ல இருக்கிறது. இது ஒரு 750 பயணிகளை கொண்ட சுற்றுலா குழுவை கோவாவுக்கு அழைத்து செல்ல இருக்கிறது. இதில் 2 ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள், அது மட்டும் இல்லாமல் 11 தேர்ட் ஏசி பெட்டிகள், அது மட்டும் இல்லாமல் 2 செகண்ட் ஏசி பெட்டிகள் அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இவ்வளவு வசதிகள், இவ்வளவு ரயில்கள் கேரளாவிற்கு அனுப்பப்பட்டாலும் கூட பாரத் கௌரவ் என்கின்ற தனியார் ரயிலை இப்போதுதான் முதல் முறையாக அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னா, தமிழகத்தை விடவும் கேரளாவில் எப்படி அதிகப்படியான மக்கள் ரயிலை பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு கருதி அதிகப்படியான சிறப்பு ரயில்களை இயக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வி அப்படிங்கிறது எழுது. என்னையை பொறுத்தளவு இதை நான் குறையாலாம் சொல்லவே கிடையாது. தமிழகத்துக்கு ரயில்கள் கம்மியாக இருக்குது, கேரளாவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லவே கிடையாது. தெற்கு ரயில்வே ஆனது நிறைய பகுதிகளுக்கு ரயில்களை இயக்க வேண்டும். கேரளாவிற்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட தமிழகத்திற்கும் அதே அளவு முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். அதை விட அதிகமாகலாம் கொடுக்கணும் அப்படின்லாம் நம்ம கேட்கவே இல்லை. அதே அளவிற்கு முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும் பட்சத்தில் இன்னும் நிறைய பகுதிகளுக்கு, தமிழ்நாட்டில் எத்தனையோ பகுதிகளுக்கு ரயில்கள் இன்னும் அதிக அளவில் இல்லாத சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. நிறைய ரயில்கள் எப்போது இயக்கப்படும் அப்படிங்கிற கோரிக்கையும் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் கேரளாவுக்கு நிறைய புதிய ரயில்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சுற்றுலா செல்பவர்கள் தமிழகத்திலிருந்து அதிகப்படியான பேர் சென்று கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது திரும்பவுமே கேரளாவுக்கு அதிகப்படியான ரயில்கள் அப்படிங்கிற கோரிக்கை வந்தவுடனே அதை பரிசீலனை செய்வதற்கு பதிலாக தமிழகத்திற்கு கூடுதல் ரயில்கள் வேண்டும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.